கேஷுவாலிட்டி தடுத்திருக்கலாம் அப்படி எடப்பாடி பழனிசாமி சொல்றாப்புல.
சார், அவங்க வந்து நான் பேசுறது மனிதம், அவங்க பேசுறது அரசியல்.
அங்க என்ன சொல்லிக்கிறாரு? நான் மனிதம் பேசுகிறேன், அவர் அரசியல் பேசுகிறார். எது மனிதம் எது அரசியல் எனக்கு புரியல. ஒரு அரசியல்வாதி அப்படின்னா முழு நேரம் அரசியல்வாதி. ஏன்னா அந்த பிக் பாஸ்ல நூறு நாள் மட்டும் வந்து வேற ஒரு ரோலு, இங்கே வந்தால் ஒரு ரோலு அப்படின்றத part time அரசியல்வாதி அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு மனுஷன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நான் மனுஷன்தான். இப்போ மட்டும் மனுஷன், அப்போ இங்கேயும் சொல்ல முடியாது. கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை நான், அதுலேயும் பாதி பாதி தான் வருது. அப்போ பன்னெண்டு மணி நேரம் தான் போல இருக்குது. எந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எப்படி இருப்பார் அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது. பாருங்க, சி அவருடைய படம் எந்த அளவுக்கு நாடி நரம்புலெல்லாம் ஊறி இருந்தால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு கோட் வருது பார்த்தீங்களா? அவர் விண்வெளி நாயகன், பிரபஞ்ச நாயகன்னு சொல்லணும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கே அவர் தான் நாயகன். என்னமா நடிக்கிறாரு. இந்த கவுன் போட்டா அது கவுனா ஏதாவது சம்திங் அது போட்டு நடிக்கிறாரு. நான் வந்து இந்த மையம் அப்படின்றாரு, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை அப்படின்றாரு.
இப்படியும் செய்ய மாட்டேன், அப்படியும் செய்ய மாட்டேன்.
ஆமா, சாய மாட்டாரு, தபால்னு ஊந்துருவார். அது சரி. இப்போ அவங்க போனார்ல, மனிதம் பேசுகிறார். அப்போ வந்து எல்லா இடத்துலையும் மனிதம் பேசுவாரா? அது எப்படி? பதவி வேணும்ல, அதுக்கு நம்ம ஒழுங்கா நடந்துக்கணும்ல, அதெல்லாம் இருக்குல்ல. அதனால் அவர் சொன்னார்னு இதெல்லாம் நீங்கள் இன்னும் ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்சிங்கன்னா இதை விட இன்னும் கேவலமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் சுமக்க நேரிடும் விக்ரம்.